ஆசிரியர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய அரசு பள்ளி மாணவி. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வேப்பங்குடி ஊராட்சியில் உள்ள குழவடையான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயின்று வரும் ஐந்தாம் வகுப்பு மாணவி ஹாசினி இடைவிடாமல் மூன்று அதிகாரங்களில் உள்ள முப்பது திருக்குறள் பாடலை பாடி பள்ளி குழந்தைகளிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் மாணவி ஹாசினி. இவரது இத்தகைய திறமைக்கு வழிவகுத்த ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் ஊர் பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.
வணக்கம். என் பெயர் இ ஹாசினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, வேம்புகுடி, தா. பழூர் ஒன்றியம், அரியலூர் மாவட்டம். அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனில் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்துய்கான் பொய்தேர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வர். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியியல் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்காதலை பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தா இறைவனடி சேராதார். அதிகாரம் இரண்டு. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றனர் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉ மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உதற்றும் பசி. ஏரியின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வனகுன்றிக்கார். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவெனில் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்ப அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழுவி தான்நல்கா தாகி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு மீண்டே. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் மானின்றி அமையாது ஒழுக்கு. அதிகாரம் மூன்று. கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏற்கற்றம் கற்றார் கடையரே கல்லா தவர். தொட்டநீர் தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையுங் கல்லாத வாறு. ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாய்ப் புடைத்து. தாமென்குறது உலகென் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற எவை. நன்றி.